Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
IPL தொடரோட 52வது லீக் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் டெல்லி டேர்டெவில்ஸ் அணிகள் மோதினாங்க. இந்த போட்டியில டாஸ் வென்ற சென்னை அணியோட கேப்டனான தல தோனி பந்து வீச்சை தேர்வு செஞ்சாரு. டெல்லி அணிக்கு தொடக்க வீரர்களா பிருத்வி ஷா மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் களமிறங்கினாங்க. பிருத்வி ஷா 17 ரன்களுக்கும் ஸ்ரேயாஸ் ஐயர் 19 ரன்களுக்கும் ஆட்டம் இழக்க ஆரம்பத்திலேயே டெல்லி அணி ரொம்பவே தடுமாறியது. அதுக்கப்புறமா களமிறங்கின ரிஷப் பண்ட் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. 38 ரன்கள் எடுத்திருந்த சமயத்துல நிகிடியோட பந்தில் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. இதுக்கப்புறமா களமிறங்கின மேக்ஸ்வெல் 5 ரன்களுக்கும் அபிஷேக் சர்மா 2 ரன்களுக்கும் ஆட்டம் இழக்க டெல்லி அணி வீரர்கள் ரொம்பவே தடுமாறினாங்க. கடைசி கட்டத்துல விஜய்சங்கர் மற்றும் ஹர்ஷல் பட்டேல் நிதானமா விளையாடி ரன்களை சேர்த்தாங்க. குறிப்பா பிராவோ வீசிய கடைசி ஓவர்ல மட்டும் 26 ரன்களை விளாசினாங்க. 20 ஓவர் முடிவுல டெல்லி அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 162 ரன்களை சேர்த்தது. சென்னை அணியில அதிகபட்சமா நிகிடி 2 விக்கெட்டை வீழ்த்தினாரு. 163 ரன்கள் எடுத்தா வெற்றின் களமிறங்கிய சென்னை அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களா ஷேன் வாட்சன் மற்றும் அம்பத்தி ராயுடு களமிறங்கினாங்க. ஆரம்பம் முதலே தடுமாறிய ஷேன் வாட்சன் 14 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. அதுக்கப்புறமா வந்த ரெய்னா 15 ரன்களுக்கு ஆட்டம் இழக்க சென்னை அணி ஆரம்பத்திலேயே ரொம்பவே திணறியது. அதுக்கப்புறமா களமிறங்கிய தலதோனி தன்னுடைய நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. ஒரு பக்கம் அம்பத்தி ராயுடு அதிரடியா விளையாடி 50 ரன் எடுத்து அவுட் ஆனாரு. இதுக்கப்புறமா தலதோனி தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரு அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்துல கேட்ச் கொடுத்து அவுட்டாக மைதானத்துல இருந்த ரசிகர்கள்லாம் அதிர்ச்சியில உறைஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறமா களமிறங்கிய பில்லிங்ஸ் மற்றும் பிராவோ எல்லாம் சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழக்க சென்னை அணி 20 ஓவர் முடிவுல 6 விக்கெட் இழப்பிற்கு 128 ரன்கள் எடுத்து அதிர்ச்சி தோல்வி அடைந்தது. சரி, இப்ப இந்த மேட்ச்ல சென்னை அணி தோல்வி அடைஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.